வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. பாதிப்பை ஏற்படுத்தும் கவனக்குறைவு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவிடம் கேட்டால் பதிலளிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற உறுதியோடு பிரார்த்தனை புரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கவனக்குறைவான அந்த வார்த்தைகளை கவனக்குறைவாக கேட்போரின் பிரார்த்தனைகளுக்கு பதில் தரப்போவதில்லை, பதில் கொடுக்க மாட்டான். இந்த செய்தி அஹ்மத் என்ற நூலிலே 6655 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கவனக்குறைவு வந்துவிட்டால் பல்வேறு தீய எண்ணங்கள் அணிவகுக்க ஆரம்பித்துவிடும். எனவேதான் இதை குறித்து வேதமறை குர்ஆனும் நம்மை எச்சரிக்கை செய்கிறது. நிச்சயமாக எவர்கள் நம்மை சந்திப்பதை ஒரு சிறிதும் நம்பாது இவ்வுலக வாழ்க்கையை விரும்பி அதை கொண்டு திருப்தி அடைந்து அதிலேயே மூழ்கி விடுகிறார்களோ, அதிலேயே மூழ்கிவிட்டார்களோ, அவர்களும் இன்னும் எவர்கள் நம் வசனங்களை புறக்கணித்து பராமுகமாக இருக்கிறார்களோ அவர்களும் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 10 சூரத்து யூனுஸ் வசனம் 7லேயும் ஆகிய இவர்கள் செய்து கொண்டிருந்த தீயவற்றின் காரணமாக இவர்களுடைய தங்குமிடம் நரகம்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 10 சூரத் யூனுஸ் வசனம் 8 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆன் தெளிவானதொரு வழிகாட்டுதலை, சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. படைத்த ரட்சகனுடைய அந்த சந்திப்பு, அதிலே கவனக்குறைவோடு இதுவெல்லாம் நடக்கவா போகிறது என்றெல்லாம் எண்ணம் கொண்டு வாழ்வதென்பது அவர்கள் இந்த மாதிரி ஒன்றான விஷயத்திலே பராமுகமாக இருப்பதைத்தான் காட்டுகிறது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி அல்லாஹுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்ற அந்த பயணத்தின் போது ஏற்பட்ட கவன சிதறல்கள், கவனக்குறைவுகளை குறித்து குர்ஆன் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய பணியாளரிடத்திலே இரண்டு கடல்களும் சஞ்சரிக்கக்கூடிய சேருகின்ற இடத்தை அடையும் வரை நீங்காது நடப்பேன், அல்லது வருடக்கணக்கில் நான் போய்கொண்டே இருப்பேன் என்று கூறியதை நீர் நினைவு கூறுவீராக. அவர்கள் இருவரும் அவ்விரண்டு கடல்களுக்கும் இடையே ஒன்று சேரும் இடத்தை அடைந்தபோது அவ்விருவருடைய மீனை அவ்விருவரும் மறந்துவிட்டனர். அது கடலில் தன்னுடைய வழியை சுரங்கம் போல் அமைத்து கொண்டு நீந்தி போய்விட்டது. இதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் கஹஃப் என்கின்ற அந்த அத்தியாயத்திலே தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அந்த இருவரும் அதற்கு பின்பாக அந்த இடத்தை கடந்தபோது தம்முடைய பணியாளரிடத்திலே நம்முடைய காலை உணவை கொண்டு வா, இந்த பிரயாணத்திலே நிச்சயமாக நாம் களைப்பை சந்திக்கிறோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு அந்த கற்பாறையில் நாம் தங்கியிருந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீர்களா? நிச்சயமாக நான் மீனை மறந்துவிட்டேன். மேலும் அதை உங்களிடத்திலே சொல்வதை ஷைத்தானையன்றி வேறு எவரும் என்னை மறக்கடிக்கவில்லை. அது கடலுக்குள்ளே தன் வழியை ஆச்சரியமாக அமைத்து கொண்டது என்று அந்த பணியாளர் கூறுகிறார். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாம் தேடி வந்த இடம் அதுதான் என்று கூறி அந்த இருவரும் தம்முடைய காலடி சுவடுகளை பின்பற்றி வந்த வழியே திரும்பிச் சென்றார்கள் என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 18 சூரத்துல் கஹ்ஃப் வசனம் 60, 61, 62, 63 மற்றும் 64 தெளிவுபடுத்துகிறது. நடைபெற இருந்த ஒரு நிகழ்வு. அதே போன்று அந்த நிகழ்வு குறித்து உண்டான விஷயத்திலே கவனக்குறைவு இருந்ததனுடைய விளைவாக அவர்கள் எப்படியெல்லாம் சிரமப்பட்டார்கள் என்பதைத்தான் இந்த வரலாறு குர்ஆன் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே கவனக்குறைவு என்பது அல்லது அலட்சியமாக இருப்பது என்பது மனிதர்களை பல வகையிலே பாதிப்புக்குள்ளாக்கி விடுகிறது. எனவே இவைகளையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு கவனம் சிதறாத நிலையோடு, தீர்க்க சிந்தனையோடு, கவனத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் நாம் கையில் எடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.